என் அன்பு பிள்ளையே, நீ எதையெல்லாம் வைத்திருந்தாயோ அதையெல்லாம் இழந்து தவித்துக் கொண்டிருக்கின்றா. எவையெல்லாம் உனதாக இருந்தனவோ அவையெல்லாம் நழுவி பிறரின் வசமாயின. எதையெல்லாம் நம்பினாயோ அது எல்லாம் உன்னை கைவிட்டன. இப்போது நிராயுத பாணியாக இருக்கின்றாய் நீ. இது தான் உனது நிலை. எப்படி ஜெயிப்பாய் என பலர் உன்னை கேலி செய்யலாம். ஆனாலும் நீ பயப்படாதே. எல்லாம் பழைய சோறு குழந்தையே. நானோ உனக்கு புதிதாக சமைக்கப் போகின்றேன். உன்னுடைய பசி யாரும். நீ இப்படி சோர்ந்து போனால் எதையும் சாதிக்க முடியாது. இதோ நான் சாரதியாக வந்துள்ளேன். நீ எனது அர்ஜுனன், எனக்கு பிரியமுள்ள நண்பன். துன்பம் என்கின்ற எதிரியை துரத்திட எனது துணையோடும் எனது பலத்தோடும் போர்க்களம் வந்து நிற்கின்ற அர்ஜுனன் நீ. கண்களை திறந்து பார். நானே உனது ஸ்ரீகிருஷ்ணன். என் பிரியமான நண்பனுக்கு நான் சாரத்தியம் செய்யும் போது எந்த துன்பம் உன்னை தொட முடியும் குழந்தையே? உன் மனம் என்னும் தேரில் நான் அமர்ந்து உன்னை வழிநடத்திச் செல்லும் போது இனி உன்னை யாரால் வெற்றி கொள்ள முடியும் குழந்தையே? ஒரு நிமிடம் உனது கண்களை மூடி என்னை தியானித்து எனது ரூபத்தை உற்றுப்பார். நான் கிழவன் போல் காணப்பட்டாலும் கிழவன் அல்ல குழந்தாய், இளைஞன், எல்லையில்லா பராக்கிரமமும் சக்தியும் பெற்றவன். உனக்கு மட்டும் கருணை இல்லத்தாய். உண்மையாக தோள் கொடுத்து தாங்கும் நண்பன். இனி கலங்காதே. உன்னை பாதுகாத்து வழி நடத்தி உயர்த்துவதே எனது தலையாய கடமை. நீ இருக்கும் இடத்தில் எந்த நோய்களையும் உன்னிடம் நெருங்க விடமாட்டேன். நான் எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன் தங்கமே. சொந்தமாக வீடு கட்டும் உனது நீண்ட நாள் கனவு விரைவில் பூர்த்தியாகப் போகின்றது. நானே முன்னின்று உனக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்கின்றேன். இது உன் தந்தையின் சத்திய வாக்கு குழந்தையே. இனி கலங்காதே. மகிழ்ச்சியின் பாதையில் நீ செல்ல இருக்கின்றா. சேரும் இடத்தில் பார்த்து சேர் குழந்தையே. கோயில் குளத்தில் விழும் மழை தீர்த்தமாகின்றது. குட்டையில் விழும் மழை அசுத்தமாகின்றது. இதுதான் வாழ்க்கை குழந்தையே. நம்முடைய தவறை ஒருவர் சுட்டி காட்டும் போது அமைதியாக கேட்கும் அளவிற்கு பொறுமை இருந்தாலே போதும். செய்த தவறை மீண்டும் செய்யாமல் சரி செய்து கொள்ளலாம். உன் துன்பங்கள் விலகியது. இனி நீ போதும் போதும் என கூறும் அளவிற்கு நன்மையை செய்யப் போகின்றேன். பொறுத்திருந்து பார்த்தங்கமே. நீ எங்கு சென்றாலும் என்னிடம் சொல்லிவிட்டு செல். உனக்கு முன்னால் நான் அங்கே உனக்காக உன் வேலையை முடித்துக் கொடுக்க தயாராக இருப்பேன் தங்கமே. எண்ணிய வாழ்வு எளிதில் அடைவாய். நன்மைகள் நல்கிடும். நினைத்த காரியம் நலமுடன் கூடும். அனைத்திலும் இனி ஜெயமே உனக்கு. நான் உனக்கு அரணாக இருக்கும்போது அனைத்திலும் துணிந்து செயல்படு. அனைத்தும் நலமாக முடியும். வாடிப்போகும் மலர்களின் இதழ்கள் கூட சிரிக்கின்றது. வாழ பிறந்த நாம் ஏன் அழ வேண்டும்? ஒவ்வொரு நாளையும் அனுபவித்து சந்தோஷமாக வாழ பழகு. எதிர்பார்ப்புகள் பல நேரங்களில் ஏமாற்றங்களையே தரும்.
கடமையை செய்து பலனை எதிர்பார்க்காமல் இருப்பதே அநேக நன்மைகளுக்கு வழிவகுத்திடும். எந்த சூழ்நிலையிலும் நிமிர்ந்து நடக்க கற்றுக்கொள். உடலால் மட்டுமல்ல, மனதாலும் தான். ஒவ்வொரு கல்லாக சேகரித்து பாத்திரத்தை நிரப்பி தண்ணீரை பருகிய காக்கைக்குத்தான் தெரியும் அது பேராசை அல்ல, தாகம் என்று. உன் வாழ்வில் உன்னை அழ வைத்தவர்களை ஒருபோதும் மறக்காதே. அவர்களுக்கு நன்றி சொல் குழந்தையே. ஏனென்றால் அவர்கள்தான் உன்னை யோசிக்க வைத்தவர்கள். தன்னை பற்றி சிந்தனை செய்பவன் மற்ற யாரையும் குறை சொல்ல மாட்டான். சூழ்நிலை எதுவாயினும் வாழ பழகிக் கொண்டால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். வாழ்க்கை குறுகியது, அதனை சிறப்பாக வாழுங்கள். கோபம் தேவையற்றது, அதை தூக்கி எறிந்து விடுங்கள். பயம் மோசமானது, அதனை தைரியமாக எதிர்கொள்ளுங்கள். நினைவுகள் இனிமையானவை, அதை ரசித்துக் கொண்டு வாழுங்கள். பிறரை காயப்படுத்தாத புன்னகை அழகு. தனது சோகத்தை மறைக்கும் புன்னகையோ பேரழகு குழந்தையே. கலங்காதே, உன் சோகம் அனைத்தும் மாறி மகிழ்ச்சியான வாழ்க்கையை இனி நீ வாழப் போகின்றா. இந்த Sai உனக்கு துணை இருந்து நல்ல வாழ்க்கையை உனக்கு பரிசாக கொடுக்கப் போகின்றேன். பொறுமையாக காத்திரு. இங்கு கடைசி நிமிடத்தில் மாறிய ஆட்டங்கள் நிறைய உண்டு குழந்தையே. யாரையும் காயப்படுத்தவோ குறைத்து நடத்தவோ செய்யாதீர்கள். இன்று நீங்கள் பலம் மிக்கவராக இருக்கலாம், ஆனால் காலம் உங்களை விட பலம் வாய்ந்தது. தேவைகள் முடிந்த பின் தேரே என்றாலும் தெருவில் தான் நிற்க வேண்டும். எவரிடம் அளவிற்கு அதிகமாக தவறுகள் உள்ளதோ அவரே மற்றவர்கள் மீது தேவையற்ற வீண் பழிகளை சுமத்தி தன்னை உத்தமர் போல் காட்டிக் கொள்வார்கள். பிடிக்கின்றது என்பதற்காக பக்கம் பக்கமாய் பேசிவிடாதீர்கள். அதுவே பின்னாளில் அலட்சியத்திற்கு முக்கிய காரணமாய் அமைந்துவிடும். எதிர்பார்ப்பிற்காக கொஞ்சம் வேண்டும். சிலவற்றை மறைத்து வையுங்கள். வாழ்க்கை உங்கள் வசமாகும். நீ செய்யும் செயலை மற்றவர்கள் ரசிக்கவில்லை என்பதற்காக நிறுத்தி விடாதே. சுட்டெரிக்கும் சூரியனை எவரும் ரசிக்கவில்லை என்பதற்காக சூரியன் உதிக்காமல் நின்று விடுவதில்லை குழந்தையே. துணிந்து செயல்படு. குணம் அறிந்து பழகும் காலம் அன்று, பணம் அறிந்து பழகும் காலம் என்று. இதுதான் கலிக்காலம் குழந்தையே. பூக்களாக இருக்காதே, உதிர்ந்து விடுவாய். செடிகளாக இரு, பூத்துக்கொண்டே இருப்பாய். அன்பு குழந்தையே, என் மக்கள் தங்கள் விருப்பத்தின்படி என்னிடம் வருவதில்லை. நானே அவர்களை தேடி பிடித்து என்னிடம் கொண்டு வருகின்றேன். அப்படி வரவழைக்கப்பட்ட குழந்தைத்தான் நீ. எப்படி தங்கமே உன்னை நான் கைவிடுவேன்? இனி கலங்காதே. உன் saiappa உன்னுடன் இருந்து உனக்கான தேவைகளை பூர்த்தி செய்து உன் கடன்களை அனைத்தும் அடைத்து உன்னை நல்ல வாழ்க்கையை நான் வாழ செய்வேன். தகுதிக்கு மீறி கடனும் வாங்காதே, யாருக்கும் வாங்கியும் கொடுக்காதே. பணம்தான் மிகப்பெரிய பகையை உண்டாக்குகின்றது என்பதை புரிந்து கொள். கடலில் விழுந்தால் கூட எழுந்து விடலாம், ஆனால் கவலையில் விழுந்து விடாதே. எழுவது கடினம் குழந்தையே.
சோர்வடைந்து விடாதே. வாழ்க்கை நீ எதிர்பார்க்காத நேரத்தில் தான் பல ஆச்சரியங்களை கொண்டு வந்து சேர்க்கும். எல்லா கஷ்டங்களும் தீர்ந்த பிறகுதான் சிரிப்பேன் என நீ நினைத்து கொண்டிருந்தால் சாகும் வரை எவராலும் சிரிக்க முடியாது குழந்தையே. இருக்கும் வரை சந்தோஷமாக வாழ பழகு. தோற்றால் புலம்பாதே, போராடு. கிண்டலடித்தால் கலங்காதே, மன்னித்து விடு. தள்ளினால் தளராதே, துள்ளி எழு. நஷ்டப்பட்டால் நடுங்காதே, நிதானமாய் யோசி. ஏமாந்து விட்டால் ஏங்காதே, எதிர்த்து நில். வெற்றி நிச்சயம். ஒருவரின் சூழ்நிலை தெரியாமல் அவர்களை பற்றியோ அவர்களின் செயல்களை பற்றியோ விமர்சிக்காதீர்கள். ஏனெனில் ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். பேசும் வார்த்தைகளை ஜாக்கிரதையாக கையாள பழகு குழந்தையே. ஏனென்றால் வார்த்தைகளும் கத்தி போல்தான். சில வார்த்தைகள் கொல்லும், சில வார்த்தைகள் வெல்லும். நீங்கள் அமைதியாய் வாழ விரும்பினால் நீங்கள் பார்த்ததையும் கேட்டதையும் எல்லோரிடமும் கூறாதீர்கள். அலைந்திடும் மனதை நிலை பெற செய்வேன். பற்றுக்கள் அனைத்தையும் அற்றிட செய்வேன். அழியா புகழை அடைந்திட செய்வேன். உன் வாழ்வில் சோதனையை கொடுத்து உன் பொறுமையை சோதிப்பேனே தவிர உன்னை என்றும் வேதனையில் வீழ்த்த மாட்டேன். கடைசி நிமிடத்தில் ஒரு அதிசயம் செய்வேன். ஆனந்தத்தை ஆள காத்து கொண்டிரு. உன்னை நினைக்கையில் என் கண் கலங்குகின்றது குழந்தையே. என்னையே உலகமாய் நினைத்து உயிராய் நம்பும் என் குழந்தையை விட்டு நான் ஒருபோதும் விலகுவதும் இல்லை, விலகிப் போகும்படி நான் செய்வதும் இல்லை. நான் உன்னுடனே இருக்கின்றேன். உன் பல நாள் சோகத்திற்கு முடிவு வருகின்றது. உன் வாழ்வில் நல்ல மாற்றங்கள் உண்டாகப் போகின்றது. உன் கனவுகள் நிறைவேறும். நீ நினைப்பது கண்டிப்பாக நடக்கும். அனைத்திலும் ஜெயிக்கப் போகின்றாய். நீ என்னை saiappa என்று அழைக்கும் போது உன் மனதில் எழும் அன்பு என் மனதில் நூற்றுக்கணக்கான விதம் அதிகரித்து விட்டது. என் குழந்தையின் கையை நான் பிடித்திருக்கின்றேன். பிறகு எப்படி உன்னை விட்டு நான் நகருவேன்? நீ என் குழந்தை, சாயியின் பிள்ளை. உனது அன்பில் நான் உருகிப் போயுள்ளேன். நான் உன்னை பார்க்க வரப்போகின்றேன் தங்கமே. நீ கேட்டதையும் தரப்போகின்றேன். இனி மகிழ்ச்சியாக இருப்பாய் குழந்தாய். நீ வாழ்வின் பெரும்பாலான பகுதியை கடந்த காலத்திலோ எதிர்காலத்திலோ வாழ்வதிலே கழித்து விடுகின்றாய். எது நிகழ்ந்ததோ அதுவே நிகழ்ந்தது, நிகழ்ந்து முடிந்து விட்டது. அதையே ஏன் மீண்டும் மீண்டும் எண்ணுகின்றாய்? இனி வரப்போவதோ உன் கைகளில் இல்லை. நன்மை நிகழ வேண்டும் என்பதற்காக சில சிறப்பு முடிவுகளை நீ எடுக்கலாம். ஆனால் கடந்த காலம், நிகழ்காலம் இரண்டும் முக்கியமானதல்ல. முக்கியம் எதுவென்றால் நிகழ்காலம் மற்றும் நீங்கள் தேர்ந்தெடுப்பவை. எங்கே உதவியாக இருக்குமோ அங்கே இருக்கலாமே.
நிகழ்காலத்தில் வாழ பழகு குழந்தையே. உன் வாழ்க்கை வசந்தமாகும். நீ கேட்டதை உன் கையில் தருவேன். என் ஆசீர்வாதம் உனக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இனி உன் மகிழ்ச்சிக்கு இனி தடையில்லை குழந்தையே. மற்றவர்கள் நம்மை பற்றி என்ன நினைத்திருப்பார்கள் என்று நீ தெரிந்து கொள்ளும் ஆர்வத்தை குறைத்தாலே போதும். இருக்கின்ற மீதி வாழ்க்கையை நிம்மதியாக வாழலாம். இதுவரை வாழ்ந்த வாழ்வை அழிக்கவும் முடியாது. இனி வாழப்போகும் வாழ்வை அறியவும் முடியாது. நாம் கற்றுக்கொண்ட பாடங்கள் தான் வாழ்வை கடக்க உதவும். உன் வெற்றியும் தோல்வியும் உனக்கானது என்பதை உணர்ந்து கொள். இதில் உலகத்தின் பங்கு வேடிக்கை பார்ப்பதும் கேலி செய்வது மட்டுமே. கூட்டத்தில் ஒருவனாக நிற்பது எளிது. தனியாக நிற்கத்தான் தைரியம் வேண்டும் குழந்தையே. கஷ்டம் என்பது முதலில் தாங்க முடியாததாக தோன்றும். பின் பரவாயில்லை போல் இருக்கும். கடந்துவிட முடியும் என நம்பிக்கை வரும். இறுதியில் இதற்காகவா வருந்தினோம் என்று மனம் லேசாகிவிடும். வாழ்க்கையில் பிரச்சனை என்பது இவ்வளவுதான் குழந்தையே. மலை போல் வந்தது பனி போல் விலகும். வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்க இரண்டே வழிதான். ஒன்று, நம்முடைய பிரச்சனையை அடுத்தவர்களிடம் சொல்லக்கூடாது. இரண்டாவது, அடுத்தவர்களுடைய தனிப்பட்ட பிரச்சனையில் ஒருபோதும் தலையிடக்கூடாது. வாழ்க்கை எப்போதும் இரண்டாவது வாய்ப்பை வழங்குவதில்லை. கடந்து செல்லும் ஒவ்வொரு வினாடியையும் அனுபவித்து கடந்து செல். முடியாது என்று சொல்ல வேண்டிய இடங்களில் முடியாது என்று உடனே சொல்லிவிடு. இது பல பிரச்சனைகளை ஆரம்பத்திலேயே தீர்த்துவிடும். மன நிம்மதி வேண்டும் என்றால் சில நேரங்களில் குருடாகவும் பல நேரங்களில் செவிடாகவும் இரு. தவறே செய்யாமல் ஒருவர் உன்னை தவறாக புரிந்து கொண்டார் என்றால் அவர்களிடம் உன்னை பற்றி நியாயப்படுத்தாதே. ஏனென்றால் நீ கூறும் ஒவ்வொரு உண்மைக்கும் அவர்களே ஒரு கதையை உருவாக்குவார்கள். துணியாத வரை வாழ்க்கை பயம் காட்டும். துணிந்து பார், வாழ்க்கை வழிகாட்டும். நடந்ததை நினைத்து வருந்தியது போதும் மகளே. நான் உனக்கு அளிக்கப் போகும் இன்பங்களை அனுபவிக்க நீ தயாராக இரு. வருகின்ற காலம் உனக்கு வசந்த காலமே. உன் சிந்தனை தெளிவாக இருந்தால் போதும். நீ வாழ்க்கையில் முன்னேற்றத்தை நோக்கி செல்வாய். ஆணவம் உன்னை அனாதையாக்கிவிடும். அன்பான வார்த்தை தான் உனக்கு வாழ்வில் உயர்வு தரும். உன்னுடைய தகப்பனாக நான் இருக்கின்றேன். எதற்கும் துக்கப்படாதே. எதை கண்டும் பயப்படாதே. என் திருநாமத்தை யாரெல்லாம் சொல்கின்றார்களோ அங்கே அவர்களுக்கு அருகில் நான் வந்து விடுவேன். இது சாயியின் சத்திய வாக்கு குழந்தையே. சிக்கல்களையெல்லாம் நீ கடந்து விட்டாய். உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. உனக்கானது உனக்கு கிடைத்தே தீரும். இந்த சாயியின் ஆசி எப்போதும் உனக்கு உண்டு. கவலைகளை எல்லாம் தூக்கி எறி. வாழ்க்கையை நம்பிக்கையோடு எதிர்த்து நில். அப்போது தான் உன்னால் தடைகளை தகர்த்து வெற்றி அடைய முடியும். உன்னை ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன். உன் எண்ணங்களுக்கு ஏற்றபடி செயல்கள் இருக்கும். உன் செயல்களுக்கு ஏற்றபடித்தான் உன் வாழ்க்கையும் இருக்கும். எதையும் கிடைக்கும் போது ஏற்றுக்கொள். ஏனென்றால் நீ நினைக்கும் நேரத்தில் அது கிடைக்காது.
எது வந்தாலும் சரி, நான் பார்த்துக் கொள்கின்றேன். என் மீது பாரத்தை போடு. உனக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும். நல்லது எது, கெட்டது எது என்பதை யார் சொன்னாலும் கேள். ஆனால் ஆராய மட்டும் மறந்து விடாதே. உன் சுய சிந்தனையை முடக்கி விடாதே. என் தங்கமே, நான் உன் வாழ்க்கையை உருவாக்கியவன். எந்த தீங்கையும் உனக்கு செய்ய விட மாட்டேன். உனக்கு எந்தவித சந்தேகமும் வேண்டாம் தங்கமே. உன் மீது அன்பாக இருக்கின்றேன். இனி உனக்கு நல்லதை மட்டுமே நான் செய்வேன். மகிழ்ச்சியை விட மறதித்தான் தேவைப்படுகின்றது நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வதற்கு. வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வைத்துக்கொள்ள 3 ரகசியங்களை சொல்கின்றேன் கேள். முதலாவது, அதிகமாக உண்ணாதே. இரண்டாவது, அதிகமாக கவலை கொள்ளாதே. மூன்றாவது, எது நடந்தாலும் நன்மைக்கே என மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள். இந்த 3 ரகசியங்களையும் நீ கடைபிடித்தால் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழலாம். இறைவனுக்கு கொடுக்கும் பக்தனாக இருப்பதை விட இல்லாதவனுக்கு கொடுக்கும் இறைவனாக இரு. வாழ்க்கை எனும் போராட்ட களத்தில் நீ வெற்றி பெற பணம் மட்டும் போதாது. எத்தனை முறை விழுந்தாலும் மீண்டும் எழுந்து முயற்சிக்கும் போராட்ட குணம் வேண்டும் குழந்தையே. யாரையும் முழுவதும் சார்ந்திருக்காதே. காலம் மாறும்போது கைவிடப்பட்டால் கலங்கி போவாய். யாரை நம்பியும் வாழாதே. உன்னை நம்பி வாழ பழகு. உன் வாழ்க்கை உன் வசப்படும். வாழ்க்கையில் எந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் வாழ தயாராக இரு. ஒரு நாள் உனக்கான வாய்ப்பு கட்டாயமாக வரும். இழப்பின் வலி என்னவென்று இழந்தவர்களுக்கு மட்டுமே தெரியும். சில உறவுகளின் விரிசல்களுக்கு காரணம் எல்லாவற்றையும் தவறாய் புரிந்து கொள்ளுதல் மட்டுமே. 4 பேர் உன்னை நல்லவன் என்று சொல்ல வேண்டும் என ஒருபோதும் நல்லது செய்யாதே. 4 பேர் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக நல்லது செய். கடவுள் உன்னை ஆசிர்வதிப்பார். உன் வாழ்வில் நிகழ்வது எதுவானாலும் ஏற்றுக்கொள். ஏனெனில் நீ கருவாகும் போதே தீர்மானிக்கப்பட்டது அது. உனக்கான நேரம் வரும் வரை சற்று பொறுமையாக இரு. தவறு செய்தால் ஒத்துக்கொள். விரைவில் சரி செய்து கொள்ளலாம். ஆனால் செய்த தவறை தவறே இல்லை என்று சாதிக்காதே. என்றுமே சரி செய்ய முடியாத குழந்தையே. நமக்கு கிடைத்த வாழ்க்கை கூட கிடைக்காத சிலர் இந்த உலகில் இருந்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். அதை நினைத்து கிடைத்த வாழ்க்கைக்கு கடவுளுக்கு நன்றி சொல். கடவுளை தவிர வேறு யாரையும் அதிகமாக நேசிக்காதே. அனைத்தும் பொய், முகத்தோற்றம். விஷமும் வேஷமும் ஒன்றுதான். விஷம் உயிரை கொல்லும், வேஷம் மனதை கொல்லும். உனது எதிர்காலத்தை எனது எழுத்தாணி கொண்டு எழுதியிருக்கின்றேன். இனி உனக்கு அனைத்தும் ஜெயமாகப் போகின்றது. இனி கலங்காதே. உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.